தேனி பெத்தாச்சி விநாயகர் கோவிலில் 16ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பிறந்தநாளை முன்னிட்டு தேனி மாவட்ட பாஜக சார்பில் சிறப்பு வழிபாடு நடந்தது. தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் தலைமையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பிறந்தநாளை முன்னிட்டு தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள பெத்தாச்சி விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பொதுச் செயலாளர்கள் மலைச்சாமி மற்றும் வினோத் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க நகர நிர்வாகிகள் ஜெயமுருகன், சிவகுமார் மற்றும் அனைத்து அணிப்பிரிவு தலைவர்கள் மற்றும் மகளிரணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.